முதன் முதலில் சரக்கடித்த போது கண்ணதாசனுக்கு நேர்ந்த அனுபவம். அந்த அறிவுரையை மட்டும் கேட்டிருந்தா. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐம்பது அறுபதுகளில் தமிழ் சினிமாவின் முக்கியமான பாடலாசிரியராக இருந்தவர் கவிஞர் கண்ணதாசன். துவக்கத்தில் கதாசிரியராகவும் வசனகர்த்தாவாகவும் சினிமாவில் நுழைந்தார். எம்ஜிஆர் நடிகராவதற்கு முன்பே சினிமாவில் எழுத துவங்கியவர் கண்ணதாசன். எம்ஜிஆரின் நாடோடி மன்னன் படத்துக்கு வசனம் எழுதியவரும் கண்ணதாசன் தான். ஆனால் பாடலாசிரியராகத்தான் அவர் ரசிகர்களிடம் அதிகம் பிரபலமானார். காதல், கண்ணீர், சோகம், ஏமாற்றம், அழுகை, விரக்தி, ஏமாற்றம், நம்பிக்கை என மனித வாழ்வின் அத்தனை உணர்வுகளையும் தனது பாடல்களில் பிரதிபலித்தவர் இவர். எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பல நடிகர்களுக்கும் பாடல்களை எழுதியிருக்கிறார். பத்திரிகையாளர், கவிஞர், நடிகர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர் என பல அவதாரங்களை எடுத்தவர் இவர். இப்போதும் இவரின் வரிகள் காற்றில் எங்கோ ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. கண்ணதாசனுக்கு மதுப்பழக்கம் உண்டு என்பது எல்லோருக்கும் தெரியும். இதை வைத்தே அதிகம் விமர்சிக்கப்பட்டவர் இவர். ஒன்றிற்கு மேற்பட்ட திருமணங்களையும் செய்து கொண்டார். மது மாது இருவருடன் மகிழ்ச்சியாக இல்லாமல் போனால் இறைவன் என்னை திட்டுவான் என பகிரங்கமாக சொன்னவர் இவர். தன்னுடைய மது பழக்கத்தை அவர் யாரிடமும் மறைத்ததில்லை. அந்த பழக்கமே அவரின் உடல் நலத்தை பாதித்ததாகவும் சொல்லப்படுவதுண்டு. ஒருமுறை நண்பர்கள் வற்புறுத்தியதால் மது அருந்தும் விடுதிக்கு சென்றார் கண்ணதாசன். அங்கு கம்பதாசன் என்பவரை கண்ணதாசனுக்கு அவரின் நண்பர்கள் அறிமுகம் செய்து வைத்தனர். கம்பதாசன் கண்ணதாசனிடம் இதற்கு முன்பு குடித்திருக்கிறீர்களா என கேட்டிருக்கிறார். அதற்கு கண்ணதாசன் இல்லை, இதுதான் முதல் முறை என பதில் சொல்லியிருக்கிறார். அதற்கு கம்பதாசன், நீங்கள் மதுவை தொடாதீர்கள், ஒருமுறை தொட்டால் அது உங்களை விடாது என அறிவுரை சொல்லியிருக்கிறார். ஆனால் இல்லை, இன்று மட்டும்தான், இனிமேல் குடிக்க மாட்டேன் என கண்ணதாசன் அவரிடம் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதை அவரால் பின்பற்ற முடியவில்லை. கம்பதாசன் சொன்னதுதான் நடந்தது. கவியரசர் கண்ணதாசன் பாடல்கள் எழுதும்போது மது அருந்துவார் என்ற பொதுவான ஒரு பிம்பம் அனைவரிடத்திலும் இருக்கிறது. இதன் உண்மை விளக்கத்தினை அவரது மகள் வெளியிட்டிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசனின் மகள்களில் ஒருவர்தான் பிரபல சமையல் கலை நிபுணர் ரேவதி சண்முகம். தனது கண்ணதாசன் குறித்து சில தகவல்களை மனம் திறந்துள்ளார். அதில் அப்பா எப்போதுமே குழந்தைகளுடன் நேரம் செலவழிப்பார். அது மட்டுமல்லாமல் அவர் மது அருந்திவிட்டு பாட்டு எழுதுவார் என்ற பொதுவான கருத்து இருக்கிறது. அது ரொம்பவே தவறு. வேலை நேரத்தில் பெரும்பாலும் அப்பா மது அருந்த மாட்டார். எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு சாப்பிட்ட பிறகுதான் மது அருந்துவார். மது அருந்தாத நேரத்தில்தான் அப்பா பெரும்பாலான நல்ல பாடல்களை எழுதியிருக்கிறார். மகளாக நான் அவரின் அருகிலிருந்து இதை பார்த்திருக்கிறேன் என குறிப்பிட்டார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காதல், சோகம், தத்துவம், விரக்தி, கண்ணீர், அழுகை அப்படின்னு எந்த சூழ்நிலைக்கேற்ற பாடல்களையும் அழகான வார்த்தைகளை வச்சு பாடல்களாக எழுதிடுவார். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.